வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு தகவல். என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர்ல சயின்டிஸ்ட் பி அதிகாரி தேர்வுக்கு எப்படி தயாராவது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் BE BTech முடிச்சிருப்பாங்க. ஆனா அவங்க இந்த படிச்ச படிப்பான BE பிடெக்கு உள்ள தேர்வுகளை எழுத முன் வர மாட்டாங்க. ஏன்னா பயப்படுவாங்க. ஓகேங்களா? BE BTech உள்ள தேர்வு அப்படின்னா இன்ஜினியரிங்னா கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த இன்ஜினியரிங் லெவலில் உள்ள எக்ஸாம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு குரூப் 4 இந்த மாதிரி தேர்வுகள் எழுதி ஸோ பணியாற்றிக்கிட்டு வராங்க. அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. உங்களுடைய நண்பர்கள் இருந்தாலும் BE BTech முடிச்சவங்க இருந்தாலும் ஒரு அருமையான காம்படிஷனே இல்லாத ஒரு தேர்வோட அறிவிப்பை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ முழுசா அந்த வீடியோ பாருங்க, ஸ்கிரிப் பண்ணாதீங்க. அது என்ன காம்படிஷனே இல்லாத ஒரு தேர்வு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இதுல சயின்டிஸ்ட் பி அதிகாரி அப்படிங்கிற ஒரு தேர்வு எடுத்து இந்தியாவில உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே இன்ஃபர்மேட்டிக் ஆபீசரா வந்து நியமனம் பண்ணுவாங்க. இந்த தேர்வை பத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த தேர்வுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, BE BTech, computer science, electronic communication engineering இதெல்லாம் படிச்சவங்க இந்த நேஷனல் இன்ஃபர்மேட்டிக் சென்டர்ல உள்ள சயின்டிஸ்ட் பி அதிகாரி தேர்வுக்கு எழுதலாம். இதோடைய வயது வரம்பு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஜெனரல் கேட்டகரியில 30 வயசு வரலையும் எழுதலாம். OBC அப்படின்னா 33 வயசு வரலையும் எழுதலாம். இதே SC ST அப்படின்னா 35 வயது வரை இந்த தேர்வுகளை எழுதலாம். ஓகேங்களா? இந்த தேர்வுடைய பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு பேட்டர்ன் தான். ஒன்னு எழுத்து தேர்வு, இன்னொன்னு இன்டர்வியூ, பர்சனல் இன்டர்வியூ. ஓகேங்களா? ஒன்னு எழுத்து தேர்வு, இன்னொன்னு பர்சனல் இன்டர்வியூ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த எழுத்து தேர்வு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேப்பர் இருக்கும், பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு. ஸோ இந்த பார்ட் 1ம் பார்ட் 2 நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்தியாவில உள்ள ஏதோ ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல உங்களை வந்து சயின்டிபிக் பி ஆபீசரா நியமனம் பண்ணுவாங்க. இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் சயின்டிஸ்ட் பி ஆபீசருக்கு என்னென்ன புத்தகங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு சின்ன கதை. நம்மளுக்கு கதை தான் நம்ம எல்லாத்துக்குமே பிடிக்கும்ல. ஸோ ஒரே ஒரு கதை ஒன்று சொல்லுவோம். அது என்ன கதை அப்படின்னா, ஒருத்தருடைய பலவீனமே பலமா மாறிய கதையை தான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன பலவீனமே பலமா மாறிய கதை? அதாவது ஒரு ஜப்பான் இருக்குல்ல, ஜப்பான்ல ஒரு 10 வயசு உள்ள ஒரு சிறுவன், அவனுக்கு என்ன ஆசை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜூடோ சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை. அதனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த ஜூடோ குரு இருக்காங்கல்ல, ஜூடோ குரு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் தன்னுடைய ஆசையை சொல்லி நான் ஜூடோ சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அந்த குருக்கள்லாம் இவனை ஏளனமா பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன் ஏளனமா பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னா, இந்த 10 வயது சிறுவனுக்கு ஒரு இடது கையே கிடையாது. ஓகேங்களா? அந்த ஜூடோ சாம்பியன் ஆகணும் அப்படின்னா ஒரு உடல் திடகாத்திரம் உள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் ஜூடோ சாம்பியனாவே ஆக முடியும். இவனுக்கு இடது கை இல்லை அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்ணி, உன்னாலலாம் ஜூடோ சாம்பியன் எல்லாம் ஆக முடியாதுப்பா, நீ போப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் இவனுக்கு வந்து கனவு பூரா வந்து ஜூடோ சாம்பியன் ஆகணுங்கிற ஒரு கனவு இருக்கு, அதனால வெறி இருக்கு. அதனால வந்து ஒவ்வொரு குருவா நிராகரிக்கப்பட்ட குருவெல்லாம் விட்டுட்டு புது புது குருவை தேடி போறான். எல்லா குருவும் நிராகரிச்சாலும் ஒரு குரு மட்டும் இவனை தன்னுடைய சீடனா ஏத்துக்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு. ஓகேங்களா? சோ இதனால வந்து சீடனா ஏத்துக்கிறான். மத்த பசங்க மாதிரியே இவனும் வந்து ஜூடோ பயிற்சிகளை மேற்கொள்றான். ஆனா ஒரே ஒண்ணு, மத்த சிறுவர்கள் எல்லாம் ஜூடோவில் உள்ள அனைத்து விதமான பயிற்சிகளும் செய்யறாங்க. ஆனா குரு இவனுக்கு ஒரே ஒரு பயிற்சியை மட்டும் தான் சொல்லித் தராரு. இது மாதிரி வாரங்கள், நாட்கள், மாதங்கள், வருடங்கள் ஓடிடுச்சு. கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சு. குருவிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பயந்துட்டு போய் கேட்கறான், குருவே எனக்கு மட்டும் ஒரே ஒரு பயிற்சியை மட்டும் தான் தரீங்க, என்ன இதை வச்சுக்கிட்டு எப்படி நான் ஜூடோ சாம்பியன் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு அந்த குரு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ இந்த ஒரே ஒரு பயிற்சியை மட்டும் நீ செய்ய, கண்டிப்பா ஜூடோ சாம்பியன் ஆவ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. ஜூடோ சாம்பியனுக்கான போட்டி வருது. ஒவ்வொரு ரவுண்ட்லயும் இந்த பையன் ஜெயிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கான். கடைசியாக வந்து ஃபைனல் போட்டி. ஸோ இந்த ஃபைனல் போட்டியில உள்ள எதிராளி பல தடவை ஜூடோ சாம்பியன் ஆனவன், பல பேரை எதிரிகளை வீழ்த்தினவன், உடல் திடகாத்திரமானவன். அதனால வந்து அந்த ஆடியன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க குருட்ட போய் சொல்றாங்க, கண்டிப்பா வந்து இவனுக்கும் ஒரு கை கிடையாது, கண்டிப்பா அவனே வந்து மிகப்பெரிய பராக்கிரமசாலி, கண்டிப்பா அவன் ஜெயிச்சிருவான், அதனால அந்த போட்டியே வேண்டாம், போட்டியின்றி அந்த எதிராளி ஜெயிச்சதா அறிவிக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த குருட்ட சொல்றாங்க. ஆனா குரு விடாப்படியா இருக்காரு, கண்டிப்பா அந்த போட்டியில அந்த சிறுவன் ஈடுபடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. போட்டி ஆரம்பமாகுது. ஓகேங்களா? சோ சயின்டிஸ்ட் பி அதிகாரிக்கு என்னென்ன புக்கு படிக்கலாம் அப்படிங்கறத சொன்னதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கதையை நம்ம முடிக்கலாம். நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர்ல சயின்டிஸ்ட் பி அதிகாரி பார்ட் 1 தேர்வுக்கு படிக்க வேண்டிய புத்தகங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பார்ட் 1 தேர்வு என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு தேர்வு. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிறத எந்தெந்த புக்ல ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னா, multiple choice question and answer and computer அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது டாக்டர் அலோக் குமாருடைய புத்தகம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Multiple choice question and computer இது வந்து டாக்டர் அலோக் குமாருடைய புத்தகம், இதை ரெஃபர் பண்ணுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் அவேர்னஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அப்ஜெக்டிவ் கம்ப்யூட்டர் அவேர்னஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம் ஆர் பிள்ளை எழுதியிருக்காரு, இந்த புக்கை ரெஃபர் பண்ணுங்க. அடுத்து analog and digital communication, analog and digital communication அப்படிங்கிற ஒரு புத்தகம், இது நேஹா ஜெயின் அவங்களுடைய புத்தகம். அடுத்து பார்ட் பி தேர்வுக்கு படிக்க வேண்டிய புத்தகங்கள் என்ன பாத்தீங்க அப்படின்னா, இது வந்து பார்ட் பி தேர்வுனால ஒரு ஆப்டிடியூட் தேர்வு. சோ இதுக்கு வந்து general aptitude for competitive exam அப்படிங்கிறது GK பப்ளிகேஷனுடைய புத்தகத்தை ரெஃபர் பண்ணலாம். General aptitude for competitive exam GK publication. அடுத்து quantitative aptitude RS Agarwal, quantitative aptitude RS Agarwal. அடுத்து a modern approach to verbal and non verbal reasoning, a modern approach to verbal and non verbal reasoning இதுவும் RS Agarwal. அடுத்து ரீசனிங் அப்படிங்கிற ஒரு புத்தகம், இது வந்து ராகேஷ் யாதவுடைய புத்தகம். ஓகேங்களா? ஸோ அந்த பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு தேர்வுமே டிஸ்கிரிப்ட் டைப்ல இருக்காது, ஒன்லி அப்ஜெக்டிவ் டைப். ஒரு 4 ஆன்சர் கொடுத்துட்டு இதுல எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற தேர்வுல தான் இருக்கும். அதனால ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். ஸோ இது பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் இன்டர்வியூக்கு உங்களை கூப்பிடுவாங்க. இந்த இன்டர்வியூலையும் நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்தியாவில் உள்ள ஏதோ ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல உங்களை National Informatics Centre scientist B ஆபீசரா உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச BE BTech முடிச்ச உங்க நண்பர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அறிவிப்பு எதுல வரும் அப்படின்னா, உங்களுக்கு என்ஐசிக்கு தனி போர்டே இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா recruitment.nic.in அப்படிங்கிற வெப்சைட்ல சர்ச் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா எப்ப இதற்கான வேலை வாய்ப்பு அறிவிப்புகள் வரும் அப்படிங்கிற விஷயம், அதை விட இதை விட எக்ஸ்ட்ரா தகவல்கள் எல்லாம் அந்த வெப்சைட்ல இருக்கு. ஸோ அதை சர்ச் பண்ணி பாருங்க. இப்ப அந்த கதையை நம்ம முடிப்போம். எப்படி அப்படின்னா, அதாவது பலம் பொருந்தி எதிராளி, பலவீனமான பையன், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. போட்டி ஆரம்பமாகுது. முதல் ரவுண்ட்ல அந்த எதிராளி என்ன பண்றான், பையனை ஈஸியா அடிச்சு போடுறான். பையன் உடம்பு முடியல, ரொம்ப சோர்ந்து போறான். அது வந்து எதிராளி வந்து ரொம்ப கேவலமா பாக்குறான், என்னடா அது முதல் ரவுண்ட்லயே வந்து ரொம்ப சோர்ந்து போயிட்டானே அப்படின்ட்டு. அதனால எதிராளி என்ன பண்றான், தன்னுடைய அந்த பாதுகாப்பு கவசங்கள்லாம் இருக்குல்ல, சோ அதெல்லாம் எடுத்துட்டு முன்னாடிக்கே எதுக்கு நான் பாதுகாப்பு கவசம் எல்லாம் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஏளனமா வந்து நிக்கிறான். ரெண்டாவது ரவுண்டு ஆரம்பமாகுது. ரெண்டாவது ரவுண்டு ஆரம்பமானவனைய இந்த பையன் தனக்கு தெரிந்த ஒரே ஒரு தாக்குதலை அந்த எதிராளி மேல தாக்குறான். எதிராளி சுருண்டு விழுந்துட்டான், பையன் ஜெயிச்சுட்டான். மக்கள் நம்பவே முடியல, ஏன்னா ஒரு பலவீனமான ஒருத்தன் பலமான ஒருத்தனை வீழ்த்திட்டான் அப்படின்ட்டு மக்கள்லாம் கரகோஷம் எழுப்புறாங்க. இந்த ஒரு கை இல்லாத அந்த சிறுவன் ஜூடோ சாம்பியனா ஆயிட்டான். ஓகேங்களா? அன்னைக்கு அவனுக்கே நம்ப முடியல, அந்த ஜூடோ சாம்பியன் ஆனது அந்த பையனாலே அதை நம்ப முடியல. அதனால தன்னை போய் தன்னுடைய குருவை பாக்குறான். பார்த்து, என்னால எப்படி குருவே அவன்கிட்ட போய் அவனை வீழ்த்த முடிஞ்சிச்சு, என்னால நம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதற்கான காரணத்தை நீங்க தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அது குரு சொல்றாரு, இந்த உனக்கு வந்து இதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு, நீ ஜூடோ சாம்பியன் ஆனதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, ஜூடோவிலேயே கடுமையான பயிற்சியான ஒரு தாக்குதலை மட்டுமே நீ வந்து பயிற்சி செஞ்சிருக்க. ரெண்டாவது, அந்த தாக்குதலை நீ தடுக்கணும் அப்படின்னா உனக்கு இடது கை இருக்கணும், உனக்கு இடது கை இல்லை, அதனால நீ ஜெயிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்பதான் சிறுவனுக்கு வந்து அடுத்தவங்களும் நினைச்சு பாக்குறான், அவன் கண்ணுல இருந்து தண்ணியா வருது, ஆனந்த கண்ணீர். தன்னுடைய பலவீனமே பலமா போனதை நினைச்சு ரொம்ப ஆனந்த கண்ணீர் வெடிக்கிறான். ஜூடோ சாம்பியன் ஆயிருக்கான் அந்த சிறுவன். ஓகேங்களா? சோ நம்ம இந்த வீடியோல பார்த்தது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர்ல சயின்டிஸ்ட் பி அதிகாரி தேர்வுக்கு எப்படி தயாராகணும் அப்படிங்கிற விஷயம் நம்ம பார்த்தாச்சு. இது போல நம்மளுடைய சேனல்ல தினமும் ஒரு வேலைவாய்ப்பு தகவலை பார்த்துட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.